மே மாதம் 10ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன், அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். நான் ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன், எளியோர் இதை கேட்டு அக்களிப்பர். என்னுடன் ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள், அவரது பெயரை ஒருமிக்க மேன்மைப்படுத்துவோம். துணை வேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன், அவர் எனக்கு மறுமொழி பகர்ந்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் அவர் என்னை விடுவித்தார். திருப்பாடல் 34 1 முதல் 4 முடியுள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்த அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, தாழ்பணிந்து தெண்டனிட்டு நாங்கள் உம்மை வணங்கி ஆராதிக்கிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து அப்பா உம்முடைய திரு உளத்தின் பிரகாரமாகவே நீர் எங்களை நடத்தி வந்ததற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி எங்களை சுற்றிலும் தூதர்களை அனுப்பி நீர் எங்களுக்கு பாதுகாப்பு தருவதற்காக நன்றி. எங்கள் கண்ணீரில் கண்ணீர் வரும்பொழுதெல்லாம் அப்பா உம்முடைய கரம் எங்களை காப்பதற்காக, துடைப்பதற்காக, களிப்பாய் நீர் எங்களை மாற்றுவதற்காக நன்றி. வாழ்க்கையின் பல்வேறு துன்பங்களும் துயரங்களும் எங்களை கீழே விழத்தாட்டும் பொழுது, நெருக்கடிகளும் போராட்டங்களும் எங்களை சுற்றி எழும் பொழுது அப்பா உம்முடைய கரம் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா இந்த காலை எழுதும் பொழுது எத்தனையோ விதமான கவலைகள், கண்ணீர்கள், எதிர்பார்ப்புகள், ஏமாற்றங்கள், மனதில் சோர்வுகள் எங்கள் இருதயத்தில் இருந்திருக்கலாம். இந்த நாளை குறித்ததாக இருக்கிற போராட்டங்களை குறித்து, தோல்விகளை குறித்து, நிந்தைகளை குறித்து, கடன் பாரங்களை குறித்து, குடும்ப தேவைகளை எப்படி சந்திக்க போகிறோனோ, வலிகளை, ஏமாற்றங்களை எப்படி சமாளிக்க போகிறேனோ என்று சொல்லி ஆழ் மனதில் பாரங்களோடு அப்பா நாங்கள் ஒரு எதிர்பார்ப்புகளோடு இந்த நாளை தொடங்கி இருக்கலாம். இந்த இரவு வேளையில ஒரு குடும்பமாய் உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கும் பொழுது உம்முடைய கரம் அப்பா உம்முடைய வலிமை வாய்ந்த புயம் எங்களோடு கூட இருந்திருக்கிறதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. உம்மை பிரிந்து எங்களால் ஒன்றும் செய்திருக்க முடியாது என்று அறிக்கையிடுகிறோம் ஐயா. உம்முடைய வலிமை வாய்ந்த புயம் எங்களோடு கூட இருந்ததால் தான் எப்படையும் தாண்டவும் எம்மதிலையும் நசுக்கவும் கூடிய அதிகாரத்தை வல்லமை நீர் எங்களுக்கு தந்தபடியினால்தான் இந்த நாளை நாங்கள் நிறைவாய் வாழ்ந்து முடித்திருக்கிறோம். உம்முடைய பிரசன்னத்துக்குள்ள, உம்முடைய மகிமையான கரத்துக்குள்ள நீர் எங்களை மூடி மறைத்திருக்கிறீர் ஐயா. நன்றி சொல்லி நீர் பரிசுத்த, நீர் பரிசுத்த, நீர் பரிசுத்தர், உமை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி ஐயா நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. நீர் ஒருவரே எங்கள் அன்புக்கும் எங்கள் ஆராதனைக்கும் எங்கள் துதிக்கும் பாத்திரரப்பா. உம்முடைய பிரசன்னத்துல ஒரு குடும்பமாய், ஒரு தாய் திருச்சபையோடு, அன்னை மரியாளோடு, எல்லா விண்ணக கூட்டத்தினரோடு இணைந்து ஒரு குடும்பமாய் நாங்கள் உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிறோம். உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உம்மை போல உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி அப்பா உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம், போற்றி பாடுகிறோம், மகிமைப்படுத்தி நாங்கள் பாடுகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி ஐயா.
ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீர் எங்களை நடத்துகிற விதம், ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிற விதம், எங்களை தாயின் கருவுல உருவான நாள் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் அப்பா உம்முடைய பரிசுத்த தூயக்காரம் வலிமை வாய்ந்த புயம் எங்களை நடத்துகிற விதத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது, இப்படியாய் நாங்கள் வழி நடத்தப்படுவதற்கும் இப்படியாய் நாங்கள் தூக்கி சுமக்கப்படுவதற்கும் நாங்கள் யார்? நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய மகிமையுள்ள கரம் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி. இருதயத்தின் ஆழத்திலிருந்து தாவீது ராஜாவோடு இணைந்து எல்லா நன்மைகளுக்காக உம்மை துதி பாடி நாங்கள் மகிழ்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் செய்த நன்மைகள் ஏராளம் ஏராளம் ஐயா. வானத்தில் இருக்கிற விண்மீன்களை காட்டிலும் கடற்பரப்பில் இருக்கிற மணல் துகள்களை காட்டிலும் அவை எண்ணப்பட முடியாதவை. தாவீது ராஜாவோடு இணைந்து அப்பா நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம் ஆண்டவரே. எங்களை அழகு பார்க்கிற தெய்வம், எங்களை உயர்த்தி வைக்கிற தெய்வம், எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி எங்களை தாங்குகிற தெய்வம், எங்களுக்கு முன் சென்று வழிகளை உண்டு பண்ணுகிற தெய்வம், எங்களுக்காக யாவையும் செய்கிற தெய்வம், செய்து முடிக்கிற தெய்வம் நீர் ஒருவரே என்று அறிக்கை இடுகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனோடு மகளோடும் இணைந்து அப்பா நாங்கள் ஒரு மனதாய் உயர்த்துகிறோம். உம் அன்பை விட்டு விலகி சென்றிருந்த நேரங்கள் உண்டு அப்பா. உம்முடைய பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாக செய்த பாவங்கள் உண்டு. உம்முடைய அன்பு கட்டளைகளுக்கு விரோதமாக எழுந்த தருணங்கள் உண்டு ஆண்டவரே. நீர் எதிர்பார்க்கிற ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை எங்களால் வாழ முடியாமல் போயிருக்கிறது ஐயா. உம்முடைய திருவுளத்தின் பிரகாரம் நாங்கள் வாழ மறுத்திருக்கிறோம், மறந்திருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களுடைய விருப்பம் போல, எங்களுடைய மனம் போன போக்குல, எங்களுடைய கால் போன போக்குல, எங்கள் இருதயம் விரும்புவதை நாங்கள் நிறைவேற்றி அப்பா எங்களுடைய சுய இன்பங்களுக்கு, எங்கள் சுய விருப்பங்களுக்கு இடம் கொடுத்து உம்முடைய விருப்பத்தை நாங்கள் நிறைவேற்றாமல் போயிருக்கோம். உம்முடைய தூய இருதயத்தை நாங்கள் தூக்கப்படுத்தியிருக்கிறோம், வேதனைப்படுத்தியிருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்கள் பாவங்களை காட்டிலும் உம்முடைய அன்பு மேலானது. ஓ எங்களுடைய பாவங்களை காட்டிலும் உம்முடைய இரக்கம் மேலானது என்பதை ஒரு ஒரு நாளும் நாங்கள் உணரும்படி செய்கிறீரே. உமக்கு நன்றி ஐயா. கடல் போன்ற உம்முடைய அன்புல அப்பா எங்களுடைய பாவங்களை, எங்களுடைய பலவீனங்களை நீர் கழுவி சுத்திகரிக்கிறீரே. உமக்கு நன்றி அப்பா. அப்பா உம்முடைய முதுகுக்கு பின்னாடி ஆழ்கடல்ல எங்கள் பாவங்களை நீ தூக்கி எறிகிறீரே. உமக்கு நன்றி. உம்முடைய விலையேற பெற்ற பரிசுத்த ரத்தத்தினால் எங்களை சுத்திகரித்து எங்களை சொந்த ஜனமாக்கி உமக்குரியோராய் எங்களை நீர் மாற்றுகிறீரே. உமக்கு நன்றி அப்பா. எவ்வளவுதான் நாங்கள் பாவம் செய்தாலும் அப்பா உம்மண்டை வந்து அப்பா என்று உம்மை உரிமையோடு நாங்கள் கூவி அழைக்கும் பொழுது எங்களுக்காக மனதுருக்க முடிய தெய்வமாய், மனதுருக்குகிற தெய்வமாய், இறங்குகிற தெய்வமாய், உம்முடைய மன்னிப்பை வெளிப்படுத்துகிற ஊதாரி தகப்பனாய் இரண்டு கரங்களையும் விரித்து வைத்து எங்களை மார்போடு சேர்த்தணைத்து உம்முடைய அன்பு கூட்டுக்குள்ள எங்களை சேர்த்து எங்களுக்கு முத்தம் கொடுத்து தகப்பனுக்குரிய தாய்க்குரிய மணவாளனுக்குரிய அன்பினால் எங்களுக்கு நிறைவு தருகிற தெய்வமாய் இருக்கிறீரே. உமக்கு நன்றி ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்மை ஸ்துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தை இருபக்கம் எட்டக்கூடிய எந்த வாயிலும் கூர்மையான உம்முடைய வார்த்தை எங்களோடு கூட பேசுகிறது. வார்த்தையாம் நீர் கடவுளோடு கூட இருந்தீர், கடவுளாயும் இருந்தீர். அப்படிப்பட்ட நீர் மனிதர்களை போன்று அப்பா மனிதர்களாக எங்களை போன்று பொய் பேசுவதற்கு வாய்ப்பே இல்லை. நீர் உண்மையாயிருக்கிறீர் என்று சொல்லி யோவான் 14:6 நாங்கள் வாசிக்கிறோமே. அப்பா நீர் வாழ்வும் வழியும் உண்மையுமாயிருக்கிறீர் ஆண்டவரே.
உம்மண்டை வருகிறவர்களை ஒரு நாளும் புறக்கணியாத தெய்வமா இருக்கிறீர் ஐயா. அப்பா, உம்முடைய சீடர்களில் ஒரு சிலர் உம்மை ஏற்றுக்கொள்வது மிக கடினம் என்று சொல்லி உம்மை விட்டு பிரிந்து செல்கின்றார்கள். 12 அப்போஸ்தலர்களிடம் நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா என்று கேட்டபோது பேதுரு ஐயா, ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலை வாழ்வளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன என்று கூறுகிறார். அப்பா, பேதுரு உம்மோடு கூட உடன் இருந்தவர். அதனால் நீர் பேசிய ஒரு ஒரு வார்த்தைகளையும், நீர் செய்த ஒவ்வொரு வல்ல செயல்களையும் நன்றாக அறிந்திருந்தவர். அப்படிப்பட்டவர் உம்மிடம் கூறிய வார்த்தைகள், உம்முடைய வார்த்தைகள் வாழ்வளிக்கக்கூடியதா இருக்கிறது என்பதை அவர் நன்கு உணர்ந்திருந்தபடினால அந்த வார்த்தைகளை கொண்டே முடக்கு வாதமிட்டிருந்த ஐனையாவை நலமாக்குகிறதை நாங்கள் பார்க்கிறோம். தபித்தாவை உயிர் பெற்ற செய்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, முதல் வாசகத்துல உம்முடைய நாமத்தை கொண்டு பேதுரு ஐயா அறிக்கையிட்டதால உம்மால் அன்றி எங்களுக்கு வாழ்வு இல்லை, உம்முடைய வார்த்தையினால் அன்றி எங்களுக்கு வாழ்வு இல்லை என்பதை அவர் உணர்ந்திருந்தபடினால அதே வல்லமையோடு கூட அதே ஆற்றலோடு கூட முடக்குவாத முற்றவர்களுக்கு சுகம் கொடுக்கிறதையும் இறந்தோரை உயிர்த்தெழச் செய்வதையும் அப்பா நாங்கள் பார்க்கிறோம். உம்மில் உம்மில் உம்மோடு உமக்காய் வாழ்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் அப்பா அதே அதிகாரத்தை நீர் கொடுக்கிறீர் என்பதை எங்களுக்கு உறுதிப்படுத்துகிறீர் ஐயா. என்னிடம் நம்பிக்கை கொள்கிறவர்கள் என்னை காட்டிலும் அதிகப்படியான அற்புதத்தை செய்வார்கள் என்ற உம்முடைய வார்த்தை அப்பா அப்போஸ்தலனாகிய புனித பவுலடியாருடைய வாழ்க்கையில நிறைவேறுவதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உலகெல்லாம் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவியுங்கள், நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் கொடுத்து அந்த உடனிருப்பை நீர் செய்த அற்புதங்களாலும் அடையாளங்களால் நீர் உறுதிப்படுத்தினீர் என்பதற்கு சான்றாக இன்றைய நாள் முதல் வாசகத்தில் நீர் அற்புதங்களை பேதுரு வழியாக நீர் செய்து காட்டுகின்றீர். என்னிடம் நம்பிக்கை கொள்கிறவர்கள் அருமடையாளங்களை செய்வார்கள். மார்க்கு நற்செய்தி 16, 17, 18 வசனத்தின் பிரகாரம் அப்பா நம்பிக்கை கொண்டவர்கள் அருமடையாளங்கள் செய்தார்கள். அவர்கள் பேய்களை ஓட்டினார்கள், நோய் நொடிகளை குணமாக்கினார்கள். புதிய மொழிகளை பேசுவார்கள். கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அவர்களுக்கு எதுவும் தீங்கு நேரிடாது. பாம்புகளை தம் கையால் பிடிப்பர், வியாதியஸ்தோர் மீது கை வைத்து செபிக்க அவர்கள் குணமடைவார்கள் என்று சொல்லி உம்முடைய அப்போஸ்தலர்களை இந்த உலகத்திற்கு அனுப்பின பொழுது அதே வல்லமையை, உமக்கு இருந்த வல்லமையை, உமக்கு இருந்த அதிகாரத்தை நீர் அவர்கள் மீது வைத்து அனுப்பினபடியினால அவர்களால் உம்மை போல அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ய முடிந்தது ஆண்டவரே. அப்பா, அப்படியாக உமால் அனுப்பப்பட்டிருக்கிற, உமால பெயர் சொல்லி அழைக்கப்பட்டிருக்கிற எங்களுக்கும் அப்பா அதே அதிகாரத்தை அதே வல்லமையை எங்களுக்கு கொடுக்கிறீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்மை சார்ந்து உம்முடைய வார்த்தையை சார்ந்து உமக்காய் விரும்புகிறபடி பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழும் பொழுது அத்தகைய பரலோக வல்லமை, அத்தகைய பரலோக அபிஷேகம் எங்களுக்கும் தரப்படுகிறது என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் அப்பா நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா, உம்மையே பற்றி பிடித்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு பிள்ளைகளுக்கும் உம்முடைய பரலோகம் திறக்கப்படுவதாக, உம்முடைய விண்ணக அபிஷேகம் அப்பா, உம்முடைய மண்ணக ஆசீர்வாதம் பரலோகத்திலிருந்து அப்பா மழையாய் ஊற்றப்படுவதாக. ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற எல்லா பொல்லாத பிசாசுடைய தந்திரங்களும் மந்திரங்களும் சூழ்ச்சிகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. பரலோகத்திலிருந்து ஒரு பரிசுத்த அக்கினி புறப்பட்டு எங்கள் குடும்பங்கள் இருக்கிற, எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிற, எங்களுடைய அந்தரங்க வாழ்க்கையில் இருக்கிற, எங்களுடைய அழைப்பில் இருக்கிற, எங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தீமையின் ஆதிக்கங்களையும் சாத்தான் விரிக்கிற எல்லா வலைகளையும் கண்ணிகளையும் நிர்மூலமாக்குவதாக. அபிஷேகத்தை தடை பண்ணுகிற, ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற, உண்மையுள்ள உத்தமமுள்ள ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்வதற்கு தடையாக இருக்கிற எல்லா உலகத்திற்குரியவைகளும் ஊனியல்புக்குரியவைகளும் வேறறுக்கப்படுவதாக. அம்மா, உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மீதும் மகள் மீதும் தங்குவதாக. எல்லா கவலைகள், கண்ணீர்கள், துக்கத்தின் ஆவிகள், பயத்தின் ஆவிகள், உலகத்திற்குரிய போராட்டங்கள் எல்லாம் வேறறுக்கப்படுவதாக. அப்படியாக இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற அப்பா பல்வேறு எண்ணங்களோடு, ஏக்கங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு, அப்பா பல்வேறு விண்ணப்பங்களோடு இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் எங்களுடைய ஜெப உதவி கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள், குடும்பத்துல சமாதானமின்றி கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே உறவுல விரிசல்களோடு வாழ்கிற பிள்ளைகள், மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற பிள்ளைகள், தேர்வு எழுதி தேர்வுனுடைய முடிவுக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், எதிர்காலத்தை தெரிந்தெடுக்க அப்பா காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், எந்த வழியை தெரிந்தெடுப்பது, எந்த பாதையை தெரிந்தெடுப்பது, எந்த படிப்பை தெரிந்தெடுப்பது என்று சொல்லி அப்பா காத்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள், இளைஞர், இளம் பெண்கள், இளம் தலைமுறையினர், படிக்கிற குழந்தைகள், ஞானத்துல குறைபட்டிருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய பாதுகாப்பு இந்த இரவுல ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உண்டாகட்டும், ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் உண்டாகட்டும். உம்மை நோக்கி பார்க்கிற முகங்களை நீர் பிரகாசமடைய செய்வீராக. அப்பா யோசேப்பின் நிமித்தமாக போத்திபாருடைய குடும்பத்தை நீர் ஆசீர்வதித்தது போல இந்த ஜெபத்துல நம்பிக்கையோடு தன்னுடைய குடும்பத்திற்காக, பிள்ளைகளுக்காக, தலைமுறையினருக்காக ஜெபித்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு பிள்ளைகளுடைய ஜெபத்திற்கும் பரலோகம் பதில் கொடுப்பதாக. அவர்களின் நிமித்தம் குடும்பம் மீட்கப்படுவதாக, ஆசீர்வதிக்கப்படுவதாக. ஆண்டவரை நம்பு, நீரும் உன் வீட்டாரும் மீட்படுவீர்கள் என்ற வார்த்தையின் அபிஷேகம் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நிறைவேற்றப்படுவதாக. குடும்பங்கள் ஆசீர்வாதமாய் ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை, ஈசாக்கின் ஆசீர்வாதத்தை, யாக்கோபின் ஆசீர்வாதத்தை பூரணமாய் அவருடைய கண்கள் காணும்படி அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் அதிகாரமுள்ள இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினால திறக்கப்படுவதாக. உம்முடைய பரலோக பூலோக அபிஷேகம் ஆசீர்வாதம் அப்பா பிள்ளைகள் பூரணமாய் பெற்றுக்கொள்வார்களாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று அப்பா மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழி நடத்துவீராக. எல்லா துதி, எல்லா கனம், எல்லா மகிமையும் எடுத்துக்கொள்ளும் மீட்பர் இயேசு கிறிஸ்துவினுடைய ஜீவனுள்ள அதிகாரமுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து வேண்டி செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.